சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
நாலாம் திருவிழா சாயங்காலம் வசந்த மண்ட பூஜை இன்றைய சிறப்பாக நடைபெற்று ஸ்ரீஜனின் பிரசங்கம். ஸ்ரீஜனின் பிரசங்கம் உங்க கையில் யாரா? இந்த பிரசங்கம் வந்து நீங்க கேட்கறதுக்கு முதல் கடைசியில் அவன் ஒரு சின்ன ஒரு பரீட்சை வைப்பார். எல்லாரும் எழுதணும், நான் உட்பட எல்லாரும் எழுதணும். நீங்கள் சர்டிஃபிகேட் எடுக்கணும், ப்ரைஸுக்காக இருக்காங்க. அந்த பிள்ளைங்க நிகழ்ச்சிக்கு ஒரு நீங்கள் ஒரு உதவி. தீர்த்தம் திருவிழா முடிஞ்சு ஒரு மணித்தியார் அந்த கோட்டுட்டதுக்கு கீறி போட்டு போடுறதா அப்படிதானே? இல்லாட்டி இப்போ பழுதல் வரும். இல்லை கீறி போட்டு போடுறதா. 3 பேருக்கு ப்ரைஸ் தருவார். பொக்கால் போடணுமோ புத்தகம் போடணுமோ இல்லாட்டி
சீடி வேணுமா?
சீடி போடணுமோ என்ன போடணுமோன்று அவர் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கும் எனக்கும் பொறுப்பே இல்லை. வேணா நான் அதில் இல்லை இந்த மெக்க தந்தால் கழிச்சு கொண்டு வருவேன் என்ன என்று சொல்லி நேரத்தை கண்ணில் கொண்டு மெக்க நான் அவன்கிட்ட கொடுக்குறேன்.
ஹர ஹர நம பார்வதி பதையே. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வேண்டி வணங்கி இன்று மூன்றாவது நாள், 2 நாளுக்கு முதல் சொற்பொழிவு தொடங்கும் போது மூன்றாவது நாள் சொற்பொழிவு ஆற்றுறது மூன்றாவது நாள், திருவிழா நான்காவது நாள். முதலாவதாக நாங்கள் ஆனாய நாயனாரை பார்த்தோம். மாடு மேய்த்து புல்லாங்குழல் வாசித்து அவர் நாயனாரானார். எனக்கு இடைக்கிடையில திரும்ப செந்தமிழ் வரும், அதுக்கு மன்னிக்கணும், பேச்சு தமிழையே கலைக்க முயற்சி பண்ணுறேன். இரண்டாவதாக திருக்குறிப்பு தொண்ட நாயனாரை பார்த்தோம். துணி சலவை செய்து இறைவனை வழிபட்டு அவர் நாயனாரானார். நேற்று நான் என்னுடைய உரையின் கடைசி பகுதியில் சொன்னான், இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற நாயனார் கொஞ்சம் வித்தியாசமானவர். 63 நாயன்மார்களில் எல்லாருமே ஆண்கள் இல்லை, பெண்களும் இருக்கிறோம் என்று. அப்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு பெண் நாயனார். அவர் சாதாரணமான ஒரு நாயனார் அல்ல, ஒரு சாதாரண குடும்பத்தில் அவ பிறக்கல. அவ பிறந்தது ஒரு நாட்டினுடைய இளவரசியாக, அதாவது பிரின்சஸினா பிறந்தவ. எந்த நாட்டிலண்டா நீங்க இந்தியாவினுடைய தென்பகுதி, அதாவது ஸ்வீடன் தென்பகுதியை பார்த்தீங்கன்னா அங்கே 3 ராஜ்யங்கள், மிக முக்கியமான 3 ராஜ்யங்கள் இருக்கு. ராஜ்யம் என்றால் கேணிக்ராய். ஒன்று சேர நாடு, இன்னொன்று சோழ நாடு, மூன்றாவது பாண்டிய நாடு. அப்படி இந்த 3 ராஜ்யங்கள்ல சோழ நாட்டுல இளவரசியா பிறந்தவாதான் mangaiyarkarasi nayanar. Mangaiyarkarasi அவருடைய பேர் mangaiyarkarasi nayanar. சோழ நாட்டுடைய இளவரசியா பிறந்து மிக அழகாக அருமையாக அவ அங்க வளர்க்கப்படுறா.
மிகப்பெரிய சிவபக்தையவா. ஒவ்வொரு நாளும் திருநீறு தரிச்சு சிவபூசை செய்து இறை தொண்டு செய்து எல்லோருடையும் அன்பாக பழகி அப்படியே மிக அருமையாக வளர்ந்து வந்தவா mangaiyarkarasi nayanar. அப்படி அவ வளர்ந்து வந்து ஒரு வாலிப பருவத்தை அவ அடைஞ்ச பிறகு அவ கல்யாணம் பண்ணி கொடுக்கிறீனம். யாருக்குண்டா பொதுவாக ஒரு இளவரசி ஒரு இன்னொரு நாட்டுடைய மன்னனுக்கு, ஒரு அரசனுக்கு தான் கல்யாணம் கட்டி கொடுக்கணும். அப்படி அவ பாண்டிய நாட்டுடைய மன்னன், அவருடைய பேர் நெடுமாறன், நெடுமாற பாண்டியன் என்ற அந்த பாண்டிய நாட்டு அரசனுக்கு அவ கல்யாணம் பண்ணி கொடுக்கிறீனம். அப்படி கொடுக்க மிகவும் ஆனந்தமாக அவ பாண்டிய மன்னனோட வாழ்றான். பாண்டிய மன்னன் நெடுமாறனும் மங்கையர்க்கரசியாரும் மிகச்சிறந்த அரசன் அரசியாக அவ இந்த நாட்டை ஆட்சி புரிந்து வந்தவே. ஒரு நாட்டுக்கு அரசியா இருக்கிறது அவ்வளவு சுலபமான வேலை இல்லை. முதலாவதா நீங்க அந்த நாட்டு மக்களை உங்களோட சொந்த பிள்ளைகள் மாதிரி ஒரு தாய் போல பார்க்கணும் ஒரு அரசியா. அதே சமயத்துல உங்களுடைய கணவனுக்கு நீங்க ஒரு நல்ல மனைவியா இருக்கணும். அது ரெண்டையுமே மிக மிக சிறப்பா செய்து வந்தவா mangaiyarkarasi nayanar. அவருடைய கணவனுக்கு மிக ஒரு அன்பான மனைவியா இருந்தா அவளோட நாட்டு மக்களுக்கு அவ தாய் போல அன்பையும் அறத்தையும் அறிவையும் ஊட்டி வளர்த்தவா mangaiyarkarasi nayanar. இப்படி மிக சந்தோஷமா போய் கொண்டிருந்த நெடுமாற பாண்டியன் மற்றும் mangaiyarkarasi நாயனாருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பம் வருது. அது என்னன்னா சமணர்களுடைய வருகை. சமணர்களா இருந்தால் இப்ப உங்களுக்கு தெரியும், சைவ சமயம் இருக்கு, கிறிஸ்தவம் இருக்கு, கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம் இருக்கு, பௌத்தம் அதாவது புத்திஸ்முஸ் இருக்கு, இது போல பல சமயங்கள் இருக்கு. அதுல ஒரு சமயம் சமண சமயம். அப்படி அந்த சமண சமயத்தை சேர்ந்தவே அந்த பாண்டிய நாட்டுக்குள்ள வாரினம். பாண்டிய நாடுன்றது மிக மிக முக்கியமான ஒரு நாடு. இப்ப நீங்க கத்தோலிக்க மதத்தை நீங்க எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வத்திக்கான் நகரம் மிக முக்கியமானது. அதே போல யூதர்களுக்கு எருசலேம் மிக முக்கியமான நகரம். அதே போல எங்களுடைய சைவ சமயத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு நாடு பாண்டிய நாடு. நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லும் அந்த தென் நாடு, தென் பகுதியில் இருக்கக்கூடிய நாடு பாண்டிய நாடு. அதுபோல அந்த பாண்டிய நாட்டிற்குள் வேறு சமயத்தை சேர்ந்த இந்த சமணர்கள் வாரினம். சமணர்கள் வந்து என்ன செய்யணும் என்றால் மெது மெதுவாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சைவ சமயத்தை சேர்ந்தது. அந்த சைவ சமயத்தை சேர்ந்த மக்களை கதைச்சு பேசி மெல்ல மெல்லமா அவைய சமண சமயத்திற்கு மாற்ற முயற்சி பண்றீங்க. ஒரு நாட்டுக்கு என்ன முக்கியம்டா, மன்னன் அரசன் நல்லா இருந்தா தான் அந்த நாட்டுடைய மக்களும் நல்லா இருப்பீங்க. அப்படி அந்த சமணர்கள் என்ன செய்யணும்டா, புத்திசாலித்தனமா மக்கள்கிட்ட முதல் போகாம அரசனோட கதைச்சு பேசி அவரோட நல்லா பழகி அவரை மெது மெதுவா சமண சமயத்துக்கு கொண்டு வாரினோம்.
கொண்டு வந்து என்ன செய்யறா, அந்த பாண்டிய மன்னன் நெடுமாறன் என்ன செய்யறாருன்னா, மெது மெதுவா சமணர்களோட பழகி பழகி அவர் சைவ சமயத்தை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விலகி கொண்டே போறார். நாளுக்கு நாள் அவர் திருநீரே பூசுறையில, கோயிலுக்கு போறையில, சிவாய நம என்று பஞ்சாட்சர மந்திரம் சொல்றையில, அப்படி சைவ சமயத்தை முற்றிலுமா அவர் மறந்துடுறார். மறந்து முழுக்க முழுக்க ஒரு சமணராகவே மாறிடுறார். இது மங்கையர்க்கரசி பார்க்கிறார். மங்கையர்க்கரசி அவருடைய மனைவி தானே. அப்பாவுக்கு பயம், அவாக்கு மிக மிக கவலை. ஏன்னா அவ பெரிய சிவபக்தை. அவ ஒவ்வொரு நாளும் சிவபூசை செய்து சிவ வழிபாடு செய்து சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்று அவ ஏற்றுக்கொண்டு சிவபெருமான வணங்குற மங்கையர்க்கரசியாருக்கு அவங்க எப்படி இருக்கும், அவண்ட கணவன் வேற ஒரு சமயத்துக்கு மாறினா எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அப்ப அவக்கு மிக மிக மனக்கவலை. அவ என்ன செய்யறாண்டா, அந்த நாட்டிற்குரிய அந்த உரிமையை அவ எடுக்கிறான். ஒரு நாட்டிற்கு ஒரு அரசன் தான் முக்கியமானவன். அந்த அரசன் வழி தவறினால் அடுத்ததாக அரசிதான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி அவ என்ன செய்யறாண்டா, அவன் அமைச்சரோட கதைச்சு ஆலோசிக்கிறா, என்ன செய்யலாம் அமைச்சரே, இப்படி இவர் வழி தவறி போறார், பிழையான பாதையில் போறார், வேறு சமயத்துக்கு மாறிட்டாரு, இவர் எப்படி திருப்பி கொண்டு வாரது என்று அவ யோசிச்சு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவன் வாழ்க்கை மிக மிக கவலையாக போகுது. ஏன்னு சொன்னா அவ கணவன் அவன் நெடுமாற பாண்டியனை அவ பார்க்கறதே இல்லை. இதுக்கு என்ன காரணம் என்றால், அவர் சமண சமயத்துக்கு மாறிட்டார். சமண சமயத்தை பொறுத்தவரையில அங்க சில சில ரூல்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சமண சமயத்தை சேர்ந்தவே சைவ சமயத்தை சேர்ந்தவங்களை பார்க்கவே கூடாது. அப்படி அவை கண்ணால பார்த்துட்டீங்கன்னா அவைக்கு அது தீட்டாகும், தோஷம் வந்துடும். அதுக்கு கண்டு முட்டு என்று பேர். அப்ப அதே சமயம் சிவாய நம, கோயில், திருநீறு, அம்பாள் போன்ற வார்த்தைகளை கேட்டாலே அவைக்கு அதுவும் தீட்டு, தோஷம் வந்துடும். அதுக்கு கேட்டு முட்டு என்று பேர். இப்படி சைவர்களை பார்க்கவே கூடாது என்று அவைக்கு ஒரு ரூல்ஸ் இருந்தது. அப்ப நெடுமாற பாண்டியனுடைய மனைவி சைவ சமயத்தை தான் சேர்ந்தவா. அப்ப அவர் மனைவியை பார்க்கறதே இல்லை. mangaiyarkarasi nayanarும் கணவனை பார்க்கறதே இல்லை. அவக்கு மிகப்பெரிய ஒரு வைராக்கியம் இருந்தது. கணவன் பிழையான வழியில சென்றாலும் நான் சிவபெருமானைத்தான் வணங்குவேன், அவர்தான் என்னுடைய முழு முதற் கடவுள் என்று சொல்லி அவ சிவபெருமானையே வணங்கி கொண்டு அப்படியே அவ வாழ்ந்து கொண்டிருக்கிறா. கணவனை பார்க்கறதில்லை, நான் இறைவனை பார்க்காம இருக்க மாட்டேன், நான் கணவனை பார்க்காம நான் இருந்துருவேன், எனக்கு இறைவன் தான் முக்கியம் என்று சொல்லி அவ அப்படியே அவளோட வாழ்க்கை நடத்தி கொண்டு போறான். அப்ப அந்த நாட்டுடைய அமைச்சர், அவர் மினிஸ்டர் வந்து மங்கையர்க்கரசியாரிடம் சொல்றார், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பாண்டிய நாட்டுக்கு பக்கத்தூர்ல தான் அவர் வந்திருக்கிறார். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி என்ற தேவாரத்தை பாடியவர் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார். எங்களுடைய சைவ சமயத்தில் மிகப்பெரிய குரு அவர் தான்.
அவர் அந்த பாண்டிய நாட்டிற்கு வருகிறார் என்ற அந்த தகவலை அமைச்சர் mangaiyarkarasi nayanariடம் சொல்றார். அப்ப mangaiyarkarasi nayanar உடனே சொல்றார், திருஞான சம்பந்தர் ஆஹா மிகப்பெரிய மகான் அல்ல, அவர் எங்கட நாட்டுக்கு வந்தா நிச்சயமா இந்த நிலை மாறும், சமண சமயத்தை நாங்க மறுபடியும் அதை எங்களோட நாட்டை விட்டு விலக்க செய்து சைவ சமயத்தை நாங்க திரும்பவும் நிறுவ முடியும் எங்களோட நாட்டுல என்று சொல்லி, நீங்க உடனே போய் திருஞான சம்பந்த நாயனாரை கூட்டிட்டு வாங்கோ என்ற ஒரு கட்டளையை அவ அமைச்சர்கிட்ட சொல்றார். அமைச்சரும் அரசியும் ரெண்டு பேருமா சேர்ந்து திருஞான சம்பந்தர்கிட்ட போய் அவரை சந்திக்கிறீனம். திருஞான சம்பந்தர் நாயனார்கிட்ட அவ இந்த கவலை எல்லாம் சொல்றீனம். சைவ சமயத்திற்கே பெயர் போன இந்த பாண்டிய நாட்டுல இப்ப சைவ சமய கோயில்களே குறைவாக இருக்கு, சிவ வழிபாடு மிக மிக குறைஞ்சு கொண்டே போகுது, எல்லாரும் அரசனை பார்த்து மக்களும் கூட சமண சமயத்திற்கு மாறினம், இதை நீங்க மாத்தி தரணும், நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும் என்று அரசி திருஞான சம்பந்தரிடம் கேட்கிறார். திருஞான சம்பந்தரும் கவலைப்படாதீங்கோ அரசியாரே, நான் இருக்கிறேன், என்னுடைய அந்த சொக்கநாத பெருமான் சிவபெருமான் எங்களுக்கு துணையாக இருக்கிறார், அவருடைய துணையால நாங்க திரும்பவும் சைவ சமயத்தை இங்க நிறுவ முடியும் என்று சொல்லி திருஞான சம்பந்தர் பல முயற்சிகள் எடுத்து mangaiyarkarasi நாயனாருடைய கணவன் நெடுமாற பாண்டியனை சமண சமயத்திலிருந்து திரும்பவும் சைவ சமயத்திற்கு மாற்றச் செய்தார். அப்படி மாத்தின உடனே நெடுமாற பாண்டியனும் திரும்பவும் திருநீறு பூசி சிவாய நம என்று சொல்லி ருத்ராட்சம் அணிந்து சிவ வழிபாடு செய்து பல சிவாலயங்களை நிறுவி திரும்பவும் அந்த பாண்டிய நாட்டுல சைவ சமயமானது அங்க தலைக்க தொடங்கியது. திருஞான சம்பந்த நாயனாரும் mangaiyarkarasi நாயனாரை புகழுறார். ஏன்னா இந்த பாண்டிய நாட்டுல திரும்பவும் சைவ சமயம் வந்ததற்கு காரணமே நீங்க தான் அம்மா என்று சொல்லி மங்கையர்க்கரசி வளவர் கோம்பாவை வரிவளை கைமடமானி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி என்ற தேவாரத்தில் கூட mangaiyarkarasi nayanar புகழ்ந்து பாடுறார். அப்படி மிக மிக சிறந்த ஒரு நாயனார் தான் mangaiyarkarasi nayanar. இவர் ஏன் நாயனார் வரிசையில ஒருவரானார் என்றால், அந்த சைவ சமயத்திற்கு வந்த அந்த சோதனை, அந்த பரீட்சை, சமண சமயத்தால் சூழப்பட்ட அந்த பாண்டிய நாட்டை திரும்ப சைவ சமயத்தை அங்க நிறுவச் செய்த அந்த பெரிய பங்கு mangaiyarkarasi நாயனாருக்கு தான் சேரும் என்று சொல்லிதான் திருஞான சம்பந்தரும் அவாவை புகழ்ந்து பாடினவர். mangaiyarkarasi நாயனாரும் நாயன்மாரானார். இந்த கதையில இது மிக எளிமையான ஒரு கதை. இந்த கதையில என்ன நாங்க விளங்கிக் கொள்ளணும்? ஒவ்வொரு நாயன்மாருடைய கதைகளிலும் ஏதாவது ஒரு கருத்து இருக்கும். அதனால்தான் நாங்கள் இந்த நாயன்மார்களுடைய கதையை படிக்க வேண்டும் என்று சொல்றது. இந்த வரலாறுல நாங்க என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உண்மையை சொல்ல போனா இங்க எங்களுடைய சைவ நெறிக்காவலர் திருவாளர் ஆறுமுகம் செந்தில்நாதன் ஐயா முன்னிலேயே நான் கதைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஆனால் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த ஒளிவாங்கியை பிடித்து நான் இங்கே நிற்பதற்கு. அவர் எனக்கு சில குறிப்புகளை எழுதி தந்தார், அதை நான் சொல்லிடுறேன். திருஞான சம்பந்தரை மங்கையர்க்கரசியார் பார்க்க சென்ற அந்த தருணத்திலே திருஞான சம்பந்தர் சொல்கிறார், மணி நேர் விழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவி கேள், பால் நல்வாயொரு பால நீங்கிவன் என்று நீ பரிவை தேடேல், ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர், ஈனர்கட்கிளியனலே திரு ஆலவாய் அரண் நிற்கவே. பாண்டிமாதேவிக்கு ஒரு பயம். திருஞான சம்பந்த நாயனார் ஒரு சிறு பிள்ளை, அவர் வயசு குறைந்தவர். அப்ப மங்கையர்க்கரசி நாயனாருக்கு ஒரு பயம், நீங்க சமணர்களோட எப்படி நீங்க கதைச்சு நீங்க எப்படி சைவ சமயத்தை மீண்டும் கொண்டு வருவீங்கன்னு. அப்ப திருஞான சம்பந்தர் சொல்றார், அரசியாரை நீங்க என்ன ஒரு சின்ன பிள்ளைன்னு நீங்க நினைக்க கூடாது. ஏனென்றா எனக்கு பக்கபலமா தோளுக்கு தோளா எனக்கு தகப்பனா இருக்கிறது சிவபெருமான். சிவபெருமானம் மிஞ்சிய ஒரு சக்தி கிடையாது. அப்படி என்று இந்த ஆலவாய் அரண் நிற்கவே, சிவபெருமான் எனக்கு அரணாக காவலாக நிற்கும் போது எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருந்தால் கூட எனக்கு என்ன பயம் என்று திருஞான சம்பந்தர் சொல்றார் mangaiyarkarasi nayanar. அப்படி சொல்லி சொன்ன பிறகு திருஞான சம்பந்த நாயனார் சமணர்களோடு பேசி அவர்களோடு வாது புரிந்து, அதாவது டிபேட், அவர்களை அந்த டிபேட் பண்ணி அவர்களை வென்று திரும்பவும் சைவ சமயத்தை நிலைநாட்டினார். பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி நாயனாருடைய வரலாறு ஏன் மிகச் சிறப்பான வரலாறு என்றால் இந்த வரலாறு அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு மிக மிக முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சமீப காலமாகத்தான் இந்த பெண்ணியம் என்ற ஒரு விஷயம் நீங்க சமூக வலைத்தளத்திலும் சரி தகவல்கள் எல்லாத்தையும் அதை நீங்க பார்க்கிறீங்க. ஆனால் 1500 வருடங்களுக்கு முன்னரே ஒரு பெண் மிக தைரியமாக சமணர்களை எதிர்த்து சைவ சமயத்தை நிலைநாட்டின வாழ்ந்தால் அது எங்களுடைய சைவ சமயத்துக்கே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பெருமைன்னு தான் சொல்லுவோம். கணவன் வழி தவறிட்டார், அவர் பிழையான வழியில போறார். அப்படி அவர் போன உடனே அது அவர் என்ன செய்யறாரு எனக்கு தெரியாது, எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் அவர்கிட்ட இஷ்டம், என்ன வேணாலும் செய்யட்டும் அப்படி சொல்லாம, அல்லது அவர் போற வழியிலே நானும் போறேன், நானும் சமண சமயத்துக்கு, என் கணவன் சமண சமயத்துக்கு மாறிட்டார், அவரை எதிர்த்து என்னால் நிற்க முடியாது, நானும் சமணர் ஆயிடுறேன்னு அவர் சொல்லல. அவ வைராக்கியமாக நான் சிவபெருமானத்தான் வணங்குவேன், சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள் என்று சொல்லி தன்னுடைய கணவனை திருத்துறது தான் ஒரு மனைவியாக என்னுடைய கடமையை தவிர அவர் பிழையான வழியில போறதை பார்த்து கொண்டு நிற்கிறதே ஒரு நல்ல மனைவிக்கு இலக்கணம் இல்லை என்று சொல்லி mangaiyarkarasi nayanar அங்கவே திடமாக நின்றார். அப்படி ஒரு மிக தைரியமான ஒரு பெண்மணி 1500 வருடங்களுக்கு முன்னரே வாழ்ந்தவா என்று சொல்றது எங்களுடைய சைவ சமயத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இந்த வரலாறு மிக மிக முக்கியமாக அனைவருக்குமே தெரிந்திருக்க வேண்டும். இந்த வரலாறு mangaiyarkarasi nayanar ஒரு நாட்டினுடைய அரசியாக இருந்து மிக மிக பொறுமையாக அந்த மக்களை நல்ல வழியாக ஒரு தாயாக நின்று வழிநடத்தி அவருடைய கணவனையும் திருத்தி சைவ சமயத்தை பாண்டி நாட்டுல நிறுவினார். இந்த கதையில இடையில ஏதோ ஒரு துண்டு விட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கும். திருஞான சம்பந்தர் வந்தார். பாண்டிய மன்னன் மங்கையர்க்கரசியுடைய கணவன் நெடுமாறனை சமண சமயத்திலிருந்து திரும்ப சைவ சமயத்துக்கு மாத்தினார். நான் ஒரு வசனத்துல முடிச்சிட்டேன். திருஞான சம்பந்தர் நெடுமாற பாண்டியனை என்னென்று மாத்தினவர் திரும்ப சைவ சமயத்திற்கு? அந்த நெடுமாற பாண்டியனும் 63 நாயன்மார்கள்ல ஒருவரானார் என்று சொன்னார். நம்புவீங்களா? எப்படி அவர் நாயன்மார் ஆனார்? எப்படி அவர் நெடுமாறனாக இருந்தவர் நின்ற சீர் நெடுமாற நாயனார் ஆனார் என்ற வரலாறை நாங்க நாளைக்கு பார்ப்போம் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.